ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா குடல் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது குடல் குழம்பு கடலப்பருப்பு போட்டு எங்கள் அம்மா எங்கள் பாட்டிலாம் இதேமாரி தான் செய்வாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். கடலப்பருப்பு போட்டு செய்யும் போது அந்த குடல் கறியோட டேஸ்ட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குடலை நான் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் குக்கரில் சேர்த்து இப்போ நான் என்ன செய்கிறேன், அதுக்கு மஞ்சத்தூளும் உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்து தான் நல்லா வேக வைக்கணும். அப்போ தான் கவுச்சி இல்லாமல் இருக்கும். 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். 2 டம்ளர் தண்ணி சேர்த்து தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கணும். இதுலேயே தயிர் சேர்த்து நம்ம நல்லா வேக வச்சுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். தயிர் சேர்த்து இப்போ நம்ம வேக வச்சுக்கிறோம். இதை நல்லா 4-5 சவுண்டு விடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். 2 தக்காளி நான் அரைஞ்சி வச்சுருக்கேன். 2 தக்காளி, கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மிளகு, இதெல்லாம் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். இது ஒரு ஸ்பூனு ஜீரகம், சோம்பு ஒரு ஸ்பூனு, வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நான் கடலப்பருப்பு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். இது நான் அரைச்சி வச்சுட்டேன். இது வெந்துருச்சு, குடல் வெந்துருச்சு. இதுக்கு நம்ம தாளிப்பு கொடுக்க போகிறோம். இப்போ சட்டியில் எண்ணெய் ஊற்றி நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம இப்போ சேர்த்துக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதை நல்லா நம்ம கலந்து எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம இதில் நல்லா வாசம் வர அளவுக்கு இஞ்சி பூண்டை நம்ம வெங்காயத்தில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு இதையும் நல்லா நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதக்கும் போது தான் அதோடய வாசம் வெளியே வந்து நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டுக்கிறோம். போட்டு இதையும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கணும். கொஞ்ச நேரம் வதங்கினோன்னே அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச குடலை இதில் சேர்த்துக்கிறோம். இதில் சேர்த்து இப்போ நம்ம கடலப்பருப்பு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். நான் என்னுடைய கையால் 2 புடி அளவு நான் கடலப்பருப்பு போட்டிருக்கேன் ஒரு குடலுக்கு. அந்த அளவு நம்ம எடுத்து ஃபஸ்ட்டே ஊற வச்சு வச்சுக்கணும். அப்போ தான் நல்லா மலர்ந்து இருக்கும். எல்லாம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம வீட்டில் உள்ள வீட்டு மிளகாய்த்தூள், இது எல்லாம் மிளகு, ஜீரகம், மல்லி எல்லாம் சேர்த்து அரைச்ச மசாலா இது. அதை நான் போட்டிருக்கேன் குழம்பு மிளகாய்த்தூள். இப்போ தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு தேங்காவை பால் எடுத்து நான் வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து பச்சை மிளகா ஒன்று, புதினா மல்லி, உப்பு எல்லாம் நம்ம சேர்த்து இப்போ நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இப்போ மூடி போட்டு நல்லா கொதி வரணும். நல்லா கொதி வந்தால் தான் அந்த குடலில் நம்ம போட்ட மசாலா எல்லாம் ஏறும். இப்போ பாருங்கள், இப்போ ரெடியாக ஏறிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் வேணாலும் வற்ற விட்டுக்கலாம். இது ஆறினோடனே இன்னும் கொஞ்சம் நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துடும். எங்களுக்கு இந்த அளவு தான் பிடிக்கும் எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு. நல்லா சூப்பராக டேஸ்ட்டான குடல் கறி ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி, தோசை, சோறு எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.
கடலப்பருப்பு சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால இது நல்லா டேஸ்ட்டு கொடுத்துருக்கோம். நீங்கள் குடலோட கடலப்பருப்பும் சேர்த்து சாப்பிடும்போது வாயில் கடிப்படும் போது அந்த குடலும் கடலப்பருப்பும் நல்லா டேஸ்ட்டான முறையில் இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இது காரைக்காலில் தான் இந்த மெத்தடு பயன்படுத்துவாங்க. ஓகே.